அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக கல்லீரல் பிரச்சனை பற்றி நம்ம நிறையா பார்த்துட்டே வரோம். இது வந்து ஐந்தாம் பாகமாக போட்டுட்டு வரோம். சிறு குழந்தைகளுக்கு கல்லீரல் பிரச்சனை வந்து மஞ்சக்காமாலை வந்துச்சு அப்படின்னா சாதாரண அவ அவுரி இலை, அதாவது வண்ணான் அவுரி இலை, வண்ணானி அவுரியை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோவில் பற்றி தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன அவுரியை மாற்றி எடுத்துடக்கூடாது. அந்த அவுரி இலையை அரைச்சி பத்து போட்டுட்டு சிறு குழந்தைக்குன்னா உப்புல்லா பத்தியம் போட வேண்டாம். பெரிய ஆளுக்கு மட்டும் உப்பில்லா பத்தியம் போட்டு மூணு நாளைக்கு பத்தியமாக இருந்து தலையில் ஆண் சின்ன சிறியவர்களும் சரி பெரியவர்களுக்கும் சரி இந்த தலையை தலையில் பத்து போடுற முறை எல்லாமே போட்டு கொண்டு வரணும். மது அருந்ததுனால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இந்த கேஸெல்லாம் வந்திருக்கு. அதில் வந்து வைரஸ் பி காமாலைக்கு வந்து மருத்துவம் இல்லைன்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. ஒன்றுமே பயப்பட வேண்டாம். நம்ம கொடுக்க மருந்து எப்பேற்பட்ட காமாலையும் சரி பண்ணக்கூடிய மருந்து நம்மகிட்ட இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லை. கெந்தகத்தை கெட்டுத முறையை ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். கெந்தகத்தை நம்ம மருதம்பட்ட சாம்பலில் கெட்டி ஒரு தடவை மருதம்பட்ட சாம்பல் வச்சோடனே கெட்டுப்படாது. அதுக்கு அடுத்து வேறு முறையெல்லாம் கெட்டுத முறையெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். முழுக்கட்டாக கெட்டி, அதாவது அந்த கெட்டினதை வந்து நீங்கள் எவ்வளவு தான் துருத்தியில் வச்சு ஊதுனாலும் சரி அது வந்து வெண்மையாக தான் இருக்குமே தவிர கொஞ்சம் கூட புகையாது, அப்படியே அசையாமல் நிற்கும். அப்படி கெட்டாக கொண்டு வந்து அதுக்கு பிறகு வண்ணாநவுரி சாறை விட்டு குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் அரைச்சி ஒரு புடம் போடணும். ஏன்னா புடம் வந்து நீங்கள் எவ்வளோ எரு வச்சாலும் தாங்கும், ஏன்னா நெருப்புக்கு நிற்கிறதுனால. மீண்டும் புடம் போட்ட பிறகு எடுத்து அதே வண்ணாநூரி சாறை விட்டு அரைச்சி நீங்கள் புடம் போடணும். இப்படியே ஒரு பத்து தடவை நீங்கள் போட்டிங்கன்னா அது மிக அற்புதமான மருந்தாக பெறும். அந்த மருந்து வந்து வைரஸ் பி காமாலை எல்லா காமாலையும் குணப்படுத்துறதும் இல்லாமல் நோய் இல்லாதவங்களே அந்த அவுரி கந்தகத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு கற்ப மருந்தாகவும் இருக்குது.
நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். நோய் உள்ளவங்களும் நிறையா சாப்பிட்ருக்காங்க. நோய் இல்லாதவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக வேண்டியும் நம்ம கெட்டின கந்தகத்திலிருந்து போட்ட அவரியை சாப்பிட்டுட்டு வராங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அது வந்து பெரிய கற்ப மருந்து. எந்த ஒரு மருந்து நெருப்புக்கு செவிச்சு நிற்குதோ அந்த மருந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலோட பெஸ்ட்டு வெப்ப நம்ம உடலுடைய வெப்பத்துக்கு அது ஆவியாகி போகாமல் நம்ம உடலை ரத்தத்தில் கலந்து அது வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட மருந்து அது அப்படிப்பட்ட மருந்து தான் கற்ப மருந்தாக மாறும். அதை வந்து வைத்தியத்துக்கு பயன்படுத்தும் போது வேறு, நம்ம கற்பமாக சாப்பிடும்போது அந்த கற்ப விதிமுறைப்படி பத்தியமாக இருந்து சாப்பிடும்போது அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நீண்ட ஆயுளை கொடுத்து ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகும். இதே பாதித்தவங்களுக்கு, கல்லீரல் பாதித்தவங்களுக்கு ஏற்கனவே பித்தப்பையும் பாதிக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் தூக்கமின்மையும் வரும்லாம் சொல்லியிருக்கோம். கிட்னியை சேர்ந்து பாதிக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம தயாரிக்கிற, அதாவது கடையில் வாங்குற அன்னபேதி வெடியுப்பு சுந்தரம் கிடையாது. ஏற்கனவே நம்ம வீடியோலேயே ஒரு போட்டிருக்கோம். அன்னபேதி முறைப்படி சுத்தி பண்ணி அதை கரிசலாங்கண்ணி சாறு, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு அல்லது அவுரியில் சாறை விட்டு அரைச்சரித்து போடும் போடும்போது வந்து அது உயர்ந்த அன்னபே அன்னபேதி சுந்தரமாக மாறும். அதே மாதிரி வெடியுப்பை முறைப்படி அதை நெருப்புக்கு போகாமல் அதை கெட்டி அதை முள்ளங்கி சாறு, கண்ணுப்பழச்சாறு, நீர்முள்ளிச்சாறு, நெருஞ்சி முள்ளிச்சாறு இதெல்லாம் போட்டு அரைச்சி அரைச்சி புடம் போட்டு எடுத்து வச்சுருந்து அப்புறம் அந்த அன்னபேதியவும் வெடியுப்பையும் சேர்த்து மீண்டும் முள்ளங்கி சாறுலேயே அரைச்சி புடம் போட்டு எடுத்துட்டு அதை வந்து மீண்டும் முள்ளங்கி தீநீர், முள்ளங்கி தீநீருங்கிறது வந்து தண்ணி ஊற்றாமல் சாறு எடுத்து அந்த சாறிலிருந்து அந்த சாறு மேலே ஒரு அது மாதிரி கண்ணிப்பிழை, நீர்முள், நெருஞ்சி முள், சாரணை, சாரணையிலையும் உங்களுக்கு வந்து சக்தி சாரணை கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. அது கிடைக்காத பட்சத்தில் மூக்கரட்டை சாரணையை வேறையும் நீங்கள் பயன்படுத்தி அதை இந்த முள்ளங்கி சாறில் ஒரு ஒம்பது மணி நேரம் ஊற வச்சு அதை தீநீரை இறக்கி அந்த முள்ளங்கி தீரும் நம்ம கொடுக்குற அன்னபேதி வடி சுந்தரம் சேர்ந்து கொடுக்கும்போது நல்லா நீர் பிரிஞ்சு அது வந்து கல்லடைப்பு, சதையடைப்பு, நீரடைப்பு, பித்தப்பை கல் அத்தனைக்கும் பயன்படும். அது மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நம்ம தெளிவாக போட்டுட்டு வரோம். நம்ம வீடியோவை நிறையா நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இன்னும் கல்லீரலில் இன்னும் ஒரு சில பகுதியெல்லாம் நான் போட வேண்டியிருக்கு. அந்த அடுத்த வீடியோவில் நான் போடுவோம், பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.